சமையல்காரி அலமேலு. நான் தான் அலமேலு. வெறும் அலமேலுன்னு சொல்கிறத விட சமையல்காரி அலமேலுன்னு சொன்னால் எல்லோருக்கும் நன்னா தெரியும். இப்போ கூட ஆடிட்டர் ஆற்றுக்கு தலை தீபாவளிக்கு ஸ்வீட் பண்ணாதான் போயிட்டு இருக்கேன். பிறக்கும் போதே நான் சமையல்காரியாக பிறக்கலை, கால கோளாறு சமையல்காரி ஆயிட்டேன். வயிற்று பொழப்புக்காக கரண்டியை கையில் எடுத்தேன். முதல்ல ஆற்றுல இருந்த அவளுக்கு சமைச்சு போட்டுன்னு இருந்தேன். அப்புறமா ஊருக்கே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பிறந்து வளர்ந்த கதையெல்லாம் இப்போ வேண்டாம். எங்கள் அப்பா எனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சார். ரொம்ப பெரிய வேலையில் இல்லாட்டனும் ஏதோ சாப்பாட்டுக்கும் கட்டிக்க துணிக்கும் கஷ்டப்படாத வாழ்க்கை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவர் என்னையும் எங்கள் புள்ள நந்துவையும் நிற்கதியாக விட்டுட்டு கண்ணை மூடிட்டார். நந்து அப்போ 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். அவர் இருக்கும்போது சொல்வார், நீ ரொம்ப நன்னா சமைக்கிறடின்னு. அந்த சமையல் தான் கை கொடுத்தது. எல்லாரும் அந்த விசேஷத்துக்கும் சமைக்க ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. அலமேலுவை நம்பி ஒரு கல்யாண சமையலையே குடிக்கலான்னு சொல்ல ஆரம்பிச்சா. கூடவே அப்பளம் வடை எல்லாம் பண்ணி விற்க ஆரம்பித்தேன். ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நந்துவை பிகாம் படிக்க வச்சேன். அவனும் கெட்டிக்காரன், கஷ்டம் தெரிஞ்சவன். நன்னா படித்து ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணினான். ஏதோ பரீட்சை எழுதி டில்லி செக்ரட்டரியில் வேலையும் கிடைச்சது. நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், நான் டெல்லிக்கெல்லாம் வரமாட்டேன்னு. பாவம் குழந்த, தனியாக தானே பொங்கி சாப்பிட்டுட்டு 5 வருஷம் ஓட்டினான். எனக்கும் மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிட்டு இருந்தான். அப்புறம்தான் எழுதினான், அவன் கூட வேலை பார்க்குற மாலதியை லவ் பண்ணுறதா. நல்ல வேலை அவ பிராமணந்தான்னு எழுதியிருந்தான். எதுக்கு கதையை பெருசாக வளர்க்கணும், கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இங்கே, அவ டில்லியில் தான். கொஞ்ச நாள் போச்சு. நந்து என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட ஆரம்பித்தான். அம்மா இங்கேயே வந்து இருமான்னு. சரி, அவன் இவ்வளோ கூப்பிட்றானே போய் பார்க்கலான்னு போனேன். போய் 2 நாள் கழிச்சு நந்து சொன்னா, அம்மா இவளுக்கு உன் சமையலெல்லாம் நன்னா சொல்லி கொடு. நானும் அவ சமைக்கும் போது கூடவே இருந்து பார்த்து சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா சமையல் பூரா நான் தான் செய்கிறேன். அவ சமையலறை பக்கம் வர்றதே விட்டுட்டா. 2 பேரும் காத்தால 8 மணிக்கு புறப்பட்டுருவா. அதுக்குள்ள டிஃபன் பண்ணி கொடுத்து சமையல் பண்ணி பாக்ஸில் போட்டு மத்தியானம் இட்லிக்கு அரைச்சி வச்சு ராத்திரிக்கு டிஃபன் பண்ணி வைக்கணும். அவ ராத்திரி வந்தா டிவி முன்னாடி உக்காந்துடுவா. மத்தியானம் அக்கம் பக்கத்தில் நம்ம பாஷையில் பேசவும் ஆள் இல்லை. எங்கேயும் வெளியேயும் போக முடியலை. ஒரே ஜெயில் தான். ஒரு மாதம் ஆச்சு. ஒரு நாள் அவ சொன்னா, இந்த மாதம் என்ன பருப்பெல்லாம் நிறைய ஆயிருக்கே, ஏன் இப்படி, இனிமே கொஞ்சம் பார்த்து செலவழிங்கன்னு. அவன் அதை கேட்டுட்டு இடிச்ச புளியாட்ட நிற்கிறான்.
இன்னொரு நாள் கை தவறி பாலை கொட்டிட்டேன். அதுக்கு கண்ணா பின்னான்னு ராட்சசி மாதிரி சத்தம் போட்டா. எனக்கு பொறுப்பே இல்லையாம். அப்பவும் அவன் மலங்க மலங்க முழிச்சிட்டு நிற்கிறான். ஒரு வார்த்தை பேசலை. அப்போ தான் முடிவு பண்ணேன், ஊருக்கு போயிட வேண்டியதான்னு. நல்ல வேலையா குளிர் ஆரம்பிக்கவே அதை சாக்கா வச்சு ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு புறப்பட்டேன். ஊருக்கு வந்து சேர்ந்ததுமே வக்கீலாத்து மாமி சொல்கிறா, என் வயிற்றுல பாலை வாத்தடி, பொண்ணு பிரசவத்துக்கு வரா, ஒண்டியை என்ன பண்ணுறது தவிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு ஆச்சு. இப்போ தீபாவளி வந்துட்டு வேலை சரியாக இருக்குது, ஆனால் சந்தோஷமாக இருக்குது. எங்கேயோ பாஷை தெரியாத ஊரில் யார்கிட்டையும் பேச முடியாமல், வெளியில் வாசலில் போக முடியாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து சம்பளம் இல்லாத சமயக்காரியாக இருக்கிறத விட மனுஷாலோட பேசிண்டு கோவில் குளன்னு போயிண்டு நாலு பேருக்கு ஒத்தாசையாக இருந்து நாலு காசை சம்பாதிச்சுட்டு சமயக்காரியாக இருக்கிறதே மேல் தானே. என்ன சொல்கிறேன்? இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.